ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு கொண்டு வந்த மிக முக்கியமான திட்டங்கள் 2021லிருந்து 24 வரைக்கும் தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் எல்லாமே தொகுத்து நான் அந்த வீடியோவில் எடுத்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா 2023 பார்த்தீங்கன்னா டியூ எக்ஸாமில் திட்டங்கள் சம்மந்தமான ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இல்லம் தேடிய கல்வி திட்டம் எந்த பயனாளிகளுக்கு கொண்டு வரப்பட்டது, ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி குரூப் 2 மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் காலை உணவு திட்டம், பசுமை தமிழ்நாடு இயக்கம், நீலகிரி வரையாடு பாதுகாப்பு திட்டம், ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் தொகுத்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கேள்விகள் வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா இடங்கள் கேட்கலாம், இல்லை இந்த திட்டம் யாருக்காக கொண்டு வந்தது, ஸோ அந்த மாதிரி கேட்கலாம், டெஃபினிஷன் மாதிரி கூட கேட்கலாம். ஸோ அதனால் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் காலை உணவு திட்டம் யாருக்காக தொடங்கப்பட்டது? முதலமைச்சர் காலை உணவு திட்டம் யாருக்காக அப்படின்னா 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டம் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக தொடங்கிய மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் தான். ஏன்னா காலை உணவு திட்டம். ஸோ இந்த திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த தினமான செப்டம்பர் 15. ஸோ ஆண்டு பார்த்திங்கன்னா 2022. எந்த இடம் அப்படின்னா மதுரையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, புதுமை பெண் திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்காக தொடங்கப்பட்டது? புதுமை பெண் திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் அரசு பள்ளி மாணவிகளுக்காக தொடங்கப்பட்டது? எந்த வகுப்பு அப்படின்னா 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து அரசு பள்ளி மாணவிகளுக்காக இந்த புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஸோ இந்த திட்டத்தின் மூலியமா உயர்கல்வி படிப்பதற்காக மாணவிகளுக்கு 1000 ரூபாய் வந்து உதவித்தொகை வழங்கப்படும். மேலும் இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா பட்டப்படிப்பு மற்றும் டிப்ளமோ இந்த இரண்டுக்குமே வந்து பயன்படுத்திக்கலாம். அந்த டிகிரி முடிகிற வரைக்கும் ஸோ இந்த 1000 ரூபாய் தொகை வந்து வழங்கப்படும். மூன்றாவது கேள்வி, இல்லம் தேடிய கல்வி திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? எந்த வகுப்பு அப்படின்னா ஸோ 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்காக இல்லம் தேடிய கல்வி திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கல்வி இடைவெளியை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தில் தன்னார்வலர்கள் தினமும் மாலை 5 மணி முதல் 7 மணி வரை பள்ளி நேரம் முடிந்ததும் மாணவர்களின் வீட்டுக்கு அருகில் வகுப்புகள் எடுப்பார்கள். ஸோ இல்லம் தேடிய கல்வி திட்டம் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்களோட கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக கொண்டு வந்த திட்டம். நான்காவது கேள்வி, மக்களை தேடி மருத்துவ திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? மக்களை தேடி மருத்துவ திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் 2021.
ஸோ இந்த திட்டத்தோட பயனாளிகள் யார் இருப்பாங்க அப்படின்னா 45 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் வந்து இந்த திட்டத்தோட பயனாளிகளாக வந்து இருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக என்னென்ன மருத்துவம்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு போன்ற உடல்நல பிரச்சனைகள் பரிசோதிக்கப்பட்டு மாதாந்திர மருந்துகள் வந்து வீட்டு வாசலில் வழங்கப்படும். மேலும் பார்த்திங்கன்னா கவனிப்பு தேவைப்படுபவர்களுக்கு ஃபிசியோதெரபி சிகிச்சை இந்த திட்டத்தின் மூலியமாக வழங்கப்படுகிறது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, 2021ஆம் ஆண்டில் தமிழகத்தில் இன்னுயிர் காப்போம் திட்டம் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? இன்னுயிர் காப்போம் திட்டம் 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அது எந்த மாவட்டத்தில் அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம். இந்த திட்டம் 18/12/2021 செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. மேலும் சாலை விபத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பை குறைத்திட விபத்து ஏற்பட்ட முதல் 48 மணி நேரத்திற்குள் கட்டணமில்லா உயிர்காக்கும் அவசர சிகிச்சை இந்த திட்டத்தின் மூலியமாக வழங்கப்படுகிறது. ஸோ முதல் எத்தனை மணி நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் 48 மணி நேரத்துக்கு வந்து கட்டணமில்லா சிகிச்சை வந்து இந்த திட்டத்தின் மூலியமாக வழங்கப்படுகிறது. ஆறாவது கேள்வி, குட்டி காவலர் திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? குட்டி காவலர் திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா 3 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்கள். ஸோ இந்த திட்டம் வந்து எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டம். ஸோ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், சிபிஎஸ்இ பள்ளிகளில் படிக்கக்கூடிய 3 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த பயிற்சி கையேடும் ஆசிரியர்களுக்கான வழிகாட்டு புத்தகங்களும் இந்த திட்டத்தின் மூலியமா வழங்கப்படுகிறது. ஏழாவது கேள்வி, தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டம் எந்த மாவட்டத்தில் தொடங்கப்பட்டது? எந்த மாவட்டம் அப்படின்னா காஞ்சிபுரம். ஸோ அது தொடங்கப்பட்ட நாள் எப்போது அப்படின்னா 15 செப்டம்பர் 2023 இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவி திட்டம் இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுகிறது. எட்டாவது கேள்வி, 2024 தமிழக பட்ஜெட்டில் வந்து ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. வறுமை ஒழிப்பிற்காக தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர். வறுமை ஒழிப்பிற்காக தொடங்கப்பட்ட திட்டத்தின் பெயர் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். ஸோ இந்த திட்டத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு முக்கிய திட்டமாகும். இதோட இலக்கு என்ன நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னா அடுத்த 2 ஆண்டுகளில் 5 லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதாகும். இதோட இலக்கு என்ன அப்படின்னா அடுத்த 2 ஆண்டுகளில் 5 லட்சம் குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துன்னா 1.5 மார்க் வந்து நமக்கு எக்ஸாமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, 2023 தமிழகத்தில் பாரம்பரிய கலைகளை பாதுகாப்பதற்காக தொடங்கிய திட்டத்தின் பெயர். 2023 தமிழகத்தில் பாரம்பரிய கலைகளை பாதுகாப்பதற்காக தொடங்கிய திட்டத்தின் பெயர் என்ன திட்டம் அப்படின்னா நீயே உனக்கு ராஜா அப்படிங்கிற அந்த திட்டம் தான். ஸோ இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா கலை உணர்வு கொண்ட இளைஞர்களை கலைத்தொழில் முனைவோராக உருவாக்கும் முயற்சியாக தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், ஸோ இதையும் பார்த்துங்க, தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் நீயே உனக்கு ராஜா என்ற திட்டத்தை அறிவித்துள்ளது. அடுத்து இமைகள் அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த திட்டம் யாருக்காக அப்படின்னா பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக இமைகள் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டம் முதற்கட்டமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்து ஸ்மார்ட் காவலர் செயலி. ஸோ இந்த செயலி யாருக்காக அப்படின்னா காவல்துறையினரின் செயல்திறனை மேம்படுத்தவும் குற்ற ஆவணங்களை துல்லியமாக பதிவு செய்யவும் பராமரிக்கவும் தரவுகளை முறைப்படுத்தவும் ஸ்மார்ட் காவலர் செயலி அப்படிங்கிறத அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அடுத்து 12வது கேள்வி, ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் அகராதியியல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் அகராதியியல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நவம்பர் 8ஆம் தேதி. ஸோ இதை பற்றின கூடுதல் தகவல்கள் பார்க்கலாம். ஸோ அந்த தினத்தன்று தூய தமிழ் ஊடக விருது வந்து வழங்கப்படுகிறது. அதாவது தூய தமிழை பயன்படுத்தும் காட்சி மற்றும் அச்சு ஊடகங்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் அகராதி நாள், அதாவது நவம்பர் 8ஆம் தேதி தூய தமிழ் ஊடக விருது வந்து வழங்கப்படுகிறது. அடுத்து வலிமை சிமெண்ட் திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிமெண்ட் கார்ப்பரேஷன் லிமிடெடின் புதிய சிமெண்ட் பிராண்டான வலிமையை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இது வந்து பார்த்திங்கன்னா அரசு அப்படிங்கிற சிமெண்ட் பிராண்டில் விற்பனை செய்யப்படுகிறது. ஸோ அதோட நேம் மட்டும் பார்த்துங்க, கவர்மெண்ட், அதாவது அரசு. 14வது கேள்வி, பள்ளி இல்ல நூலக திட்டம். பள்ளி இல்ல நூலக திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? 4 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்களுக்காக பள்ளி இல்ல நூலக திட்டம் வந்து தொடங்கப்பட்டுள்ளது. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வாசிக்கும் திறன், கற்றல் திறன், விமர்சனம் எழுதுதல், பேச்சு திறன், வரைதல் மற்றும் குறு நாடகம் ஆகிய திறனை வளர்த்திடுவதற்காக பள்ளி இல்ல நூலக திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. 15வது கேள்வி, 2024 தமிழக அரசால் தொடங்கப்பட்ட தொல்குடி திட்டம் யாருக்காக தொடங்கப்பட்டது? தொல்குடி திட்டம் யாருக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா பழங்குடியினருக்காக. ஸோ டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தொல்குடி திட்டம் அப்படிங்கிறது பழங்குடியினர் வாழ்விடங்களில் வசதிகளை மேம்படுத்தவும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் ரூ. 1000 கோடி செலவில் தொல்குடி திட்டத்தை தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஸோ எந்த மாதிரியான திட்டங்கள் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வசிக்கக்கூடிய குடியிருப்புகளில் சாலைகள், குடிநீர், தெருவிளக்குகள், நிரந்தர வீடுகள் இந்த திட்டத்தின் மூலயமா வழங்கப்படும்.
அடுத்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த மற்றும் எளிமையான பொதுமக்கள் குறை தீர்க்கும் உதவி மையமாகும். முதலமைச்சரின் தனிப்பிரிவு, முதலமைச்சரின் உதவி மையம், ஒருங்கிணைக்கப்பட்ட குறை தீர்ப்பு மேலாண்மை அமைப்பு, உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். ஸோ இது எல்லா துறைகளையும் ஒன்றிணைத்து முதல்வர் முகவரி அப்படிங்கிற ஒரு புதிய துறை வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதுக்காக அப்படின்னா பொதுமக்கள் தங்களோட குறைகளை சொல்லக்கூடிய ஒரு மையமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து மணற்கேணி செயலி. இந்தியாவில் முதல் முறையாக பள்ளி மாணவர்களுக்கான பாடங்களை காணொளி வடிவில் வழங்கும் செயலியை தமிழக அரசு வழங்கியுள்ளது. ஸோ பள்ளி மாணவர்களுக்காக பாடங்களை காணொளி வடிவில் வழங்குவதற்காக தொடங்கப்பட்ட செயலியின் பெயர் மலர்கேணி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரு மொழிகளிலும் வந்து வழங்கப்படும். இது வந்து 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் அனைத்து மாணவர்களும் இதன் மூலிமா பயன்பெறுவார்கள். அடுத்து தோழி பெண்கள் தங்கும் விடுதி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து வேலைக்காக செல்லக்கூடிய பெண்களுக்காக தங்குமிட தேவையை வந்து நிவர்த்தி செய்வதற்காக தோழி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாவட்டங்களில் 11 விடுதிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னா சென்னை, செங்கல்பட்டு, பெரம்பலூர், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர் மற்றும் விழுப்புரம். அடுத்து நீலகிரி வரையாடு திட்டம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 மெயின்ஸில் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தோட மாநில விலங்கு எது அப்படின்னா நீலகிரி வரையாடு. ஸோ நாட்டிலே முதல் முறையாக நீலகிரி வரையாடு திட்டத்தை சுமார் 25.14 கோடி மதிப்பில் செயல்படுத்த தமிழக அரசு வந்து ஆணை பிறப்பிச்சிருந்தாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா வரையாடோட இனத்தை வந்து பாதுகாக்கணும் மற்றும் அதோட வாழ்விடத்தை மேம்படுத்தணுக்காக தொடங்கப்பட்டது. ஸோ இதன் மூலிமா ஆண்டுக்கு இருமுறை வந்து ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பு வந்து நடைபெறும். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 7ஆம் தேதி வந்து வரையாடு தினமாக வந்து கொண்டாடுறோம். அடுத்து நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது தமிழக பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் திறன் மேம்பாடு மற்றும் வழிகாட்டு விதமாக நான் முதல்வன் திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் வாயிலாக மாணவர்களுக்கு பல்வேறு பயிற்சிகள் வந்து இந்த திட்டத்தின் மூலியமாக வழங்கப்படுகிறது. இதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா ஆண்டுக்கு 10 லட்சம் இளைஞர்களை படிப்பில், அறிவில், சிந்தனையில், ஆற்றலில், திறமையில் மேம்படுத்தி நாட்டுக்கு வழங்குதல் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். அடுத்து வானவில் மன்றம் திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னா திருச்சி காட்டூர் ஆதி திராவிடர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ எதுக்காக அப்படின்னா அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அறிவியல் மற்றும் கணித பாடங்களில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் வானவில் மன்றம் அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ வானவில் மன்றம் அப்படிங்கிற திட்டம் எந்த பாடங்களை ஆர்வம் ஏற்படுத்துவதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். அறிவியல் மற்றும் கணிதம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதிலிருந்து உங்களுக்கான ஒரு கேள்வி, இதுக்கு பதில் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லம் தேடி கல்வி திட்டம் எந்த வகுப்பு வரை பயிலும் பள்ளி மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.